ஏன் சின்ன பொண்ணு கோவத்துல இருக்கா? என் மேல என்ன கோவம்?
எங்கேயாவது ஆசைப்பட்ட இடத்துக்கு போக முடியுதா அந்த வீட்டுல? என் விருப்பப்படி எதையாவது செய்ய முடியுதா அந்த வீட்டுல? எதுக்கு எடுத்தாலும் உங்க அம்மா கிட்ட கேட்டு கேட்டு தான் செய்ய வேண்டியிருக்கு.
ஏன் சின்ன பொண்ணு, இப்போ உனக்கு எங்க போனோம்?
என் ஃப்ரெண்டு வீட்டுல நாளைக்கு பர்த்டே பார்ட்டி, அங்க போகணும்னு சொல்லுதே. உங்க அம்மா கூட மாட்டுக்கு சாயந்தரம் 6 மணிக்கு மேல போக கூடாது, அதெல்லாம் இன்னொரு நாள் போய்க்கிடலாங்க. நாளைக்கு போகாம இன்னொரு நாள் போனா எப்படி?
உன் ஃப்ரெண்டு வீடு திருநெல்வேலியில இருக்கு. போயிட்டு வரணும்னா முன்ன பின்ன லேட் ஆயிரும்ல, அதுக்கு தான் சொல்லியிருப்பாங்களா இருக்கும்.
எனக்கு இந்த கூட்டு குடும்பமே பிடிக்கல. பேசாம தனி குடித்தனம் போயிருவோம். ஹலோ எம்மா. மக்களே, உன் கல்யாணத்துக்கு வாங்கின கடனை திருப்பி கேட்காரு ஒரு ஆளு. உடனே அர்ஜென்ட்டா வேணுமா, 1 லட்ச ரூபா தேவைப்படுது. மாப்பிள்ளைட்ட ஏதாவது இருக்குமாம்மா? உடனே ஒரு 2-3 மாசத்துல ஏற்பாடு பண்ணி திருப்பி கொடுத்துடலாம். இங்க ஒரு 1 லட்ச ரூபாய் ஒரு ஆளுகிட்ட கடன் வாங்கியிருந்தோம். அவர் இப்ப அர்ஜென்ட்டா கேட்காராம். உங்ககிட்ட ஏதாவது பணம் இருக்குமா? எங்க அம்மா கேட்காங்க.
ஐயே, என்கிட்ட இல்லையே சின்ன பொண்ணு.
மருமோள, தயா சின்னதுரை, உன் மாமியார்கிட்ட கொண்டு கூடா. பாவம் அவங்க, கடனை திருப்பி கொடுக்கட்டும். என்னைக்குனாலும் எனக்கு தந்தா போதும்.
எத்தே, என்ன மன்னிச்சிருங்க அத்தே. உங்க நல்ல குணத்தை நான் புரிஞ்சுக்காம இருந்துட்டேனே. இப்பதான் படுத்த மாதிரி இருந்து அதுக்குள்ள விடிஞ்சிட்டு. சரி எழுந்திருச்சு அடுக்களையில வேலையை பாப்போம். ச்சே, வேலை செய்யலான்னு பார்த்தா ரொம்ப தலை வலிக்குதே. சரி மணி 6 தானே ஆகுது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு சோறு பொங்கலாம்.
என்ன இவ ஒரு நாள் இவ்வளவு நேரம் தூங்க மாட்டா, தூங்கிட்டே இருக்கா, நேரம் வேற ஆயிட்டே. சின்ன பொண்ணு.
ஐயே, நல்லா அசந்து தூங்கிட்டேனோ.
சின்ன பொண்ணு, உனக்கு என்னாச்சு? உடம்பு எதுவும் சரியில்லையோ?
இருங்கங்க, சீக்கிரமா போய் சோறு பொங்குதே, ஆபீஸ் வேற போகணும்ல. ஏத்தே.
என்ன மருமோள?
சாரி தே, கொஞ்ச நேரம் அசந்து தூங்கிட்டேன்.
இருக்கட்டும் மருமோள, பரவாயில்ல. நான் வந்து பார்த்தேன், நீ நல்லா அசந்து தூங்கியிருந்த பாத்துக்க. ஏன் தலைவலியோ?
ஆமா தே, காலையில 6 மணிக்கு எந்திரிச்சுனா ரொம்ப தலைவலியா இருந்துச்சு. அதான் கொஞ்சம் ரெண்டாவது போய் படுத்துட்டு எந்திரிச்சு சோறு பொங்கலாம் நினைச்சேன். அதுக்குள்ள நேரம் ஆயிட்டு.
சோறு வடிச்சு சாம்பார் வச்சிருக்கேன். என் மவனுக்கு வட்டையில எடுத்து வச்சிட்டேன். நீ இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கோ, ஆபீஸ்லாம் போக வேண்டாம் என்ன?
ஏத்தே, எங்க அம்மா மாதிரியே நீங்க இருக்கீங்க தே.
அழாத மருமோள, உனக்கு நானும் இன்னொரு அம்மா மாதிரி தான். இந்தா, இட்லியும் சாம்பாரும் சூடா இருக்கு, போய் எடுத்துட்டு போய் சாப்பிடு மருமோள.